விஜய் தனித்து நின்னாதான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நன்மை.
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்தால் அவரால பிளவுபடுகிற வாக்குகள் திரும்பவும் டிஎம்கேக்கு பழையபடி போயிருங்கிறீங்க.
எஸ். கன்னியாகுமரி ஒரு மாவட்டத்துல காங்கிரஸும் விஜயும் சேர்ந்தா திமுக காணாம போயிடும், டெபாசிட் கூட கிடைக்காது எங்கேயுமே. விஜய் உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் இந்த எலெக்ஷன் 45% எலெக்ஷன் கிடையாது.
விஜய் மூலமா முஸ்லிம்கள் மத்தியிலேயும் ஒரு ஸ்பிளிட் இருக்கா? ஏன்னா 1000 விளக்குல 35% வாங்குறாருன்னா சும்மா இல்லையே.
முஸ்லிம் மகளிர்.
Very good.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நமது விவாத அரங்கத்தில் கருத்து கணிப்பு நிபுணர் JVC Sriram சென்னையிலிருந்து காணொலி மூலம் இணைகிறார். வணக்கம் JVC.
வணக்கம் சார்.
இன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு பரபரப்பை பற்ற வைத்திருக்கிறது. அதாவது இன்னைக்குன்னா ஜூலை 12ஆம் தேதியிட்ட இந்தியன் எக்ஸ்பிரஸ், அதுல அமித்ஷாவினுடைய எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ வந்திருக்கு. அந்த எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூல ஒரு கேள்வி, அது என்ன அப்படின்னா, விஜய், பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சிறிய கட்சிகள் இவையெல்லாம் NDA-வுக்குள் வருவதற்கு வாய்ப்பு உண்டா அப்படின்னு கேள்வி. அதற்கு அமித்ஷாவுடைய பதில், இப்பவே சொல்ல முடியாது, ஆனால் இவை அனைத்தையும் ஒரே பிளாட்ஃபார்ம்ல கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும், we will take efforts அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். முதல்ல அமித்ஷாவுடைய இந்த பதில், இந்த அப்சர்வேஷன், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதுக்கப்புறம் மற்றதை பேச.
சார், என்னை பொறுத்த மட்டும் தனிப்பட்ட முறையில நான் செய்த ஆய்வுகளும் மக்கள் கருத்தை கேட்டதும் எனக்குள்ள ஒரு கன்விக்ஷன் என்னன்னா, விஜய் தனித்து நின்னாதான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நன்மைங்கிறது என்னுடைய பணிவான கருத்து. அதற்கு பல காரணங்கள் உண்டு. ஏன்னா விஜயினுடைய கோர் ஓட்டர்ஸ் யார் யார் வந்து விஜய்க்கு வந்து கோர் ஓட்டர்ஸா வராங்கன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், முதல் முறை வாக்காளர்கள். அவர்கள் பலரும் சீமானுக்கு வந்து 2021லயும் சரி, ஓரளவுக்கு 2024ல அவருக்கும் அந்த லோக்சபா எலெக்ஷனுக்கும் சம்பந்தமே கிடையாதுங்கிற போது கூட அவருக்கு தான் வாக்களித்தாங்க. அவர்கள் பெரும்பாலும் வந்து இப்போ வந்து விஜய் கிட்ட போயிட்டு இருந்தாங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா ஆன்டி மோடி ஓட்ஸ். இந்த ஆன்டி மோடி ஓட்ஸ்ங்கிறது வந்து கம்ப்ளீட்டா ஹார்வெஸ்ட் பண்ணது வந்து டிஎம்கே கூட்டணி. ஸ்டாலின் வந்து அதை வந்து ஒரு அழகான ஒரு பிம்பத்தை 2017 இருந்து கிரியேட் பண்ணி அதுல ஒரு மிகப்பெரிய வெற்றியும் கண்டார். இப்ப ஆன்டி மோடி ஓட்ஸ் ஸ்பிளிட்டா, அது இரண்டா ஸ்பிளிட்டா இருந்தா இல்ல 2/3 ஸ்பிளிட்டா இருந்தா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா ஸ்பிளிட் ஆகுதுங்கிறது உண்மை. ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், விஜய் அட்ராக்ட் பண்ணக்கூடிய மிகப்பெரிய வாக்காளர் பட்டியல்னு பாத்தீங்கன்னா அது பட்டியல் இனத்தினர், பர்டிகுலர்லி நார்தர்ன் தமிழ்நாடு அண்ட் டெல்டால கடலூர்ல இருக்கக்கூடிய, கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பட்டியல் இனவை. இது வந்து exclusive votes of DMK and VCK, அதுலயும் கை வைக்கிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா 18 வயதிலிருந்து ஒரு 45-50 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய மகளிர் வாக்கு. இந்த மகளிர் வாக்குகள் திமுகவுக்கு சென்றது 2024ல. கொஞ்சம் திமுக இருந்து அதிமுகவுக்கும் கொஞ்சம் வந்தது, அது கொஞ்சம் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் வந்தது. ஆனா அதையும் அவர் பிரிக்கிறார். அடுத்ததா அவர் பிரிக்கக்கூடிய மிகப்பெரிய வாக்குன்னு பாத்தீங்கன்னா சிறுபான்மையினருடைய வாக்குகள். அதிமுக கூட்டணிக்கு மிக குறைவாக தான் சென்றது. அது சிறுபான்மையினர் வாக்குகள்னு சொல்றது வந்து கிறிஸ்துவ சிறுபான்மையினர். அந்த கிறிஸ்துவ சிறுபான்மையினர்ல கூட இன்னும் நான் ட்ரில் பண்ணி சொல்ல முடியும், எஸ்சி கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸ். ஏன்னா திருநெல்வேலியில அந்த அளவுக்கு தாக்கம் இல்லை. ஏன்னா திருநெல்வேலியில இருக்கக்கூடியது நிறைய பேர் வந்து நாடார் கிறிஸ்டியன்ஸ். நாடார் கிறிஸ்டியன்ஸ்ல அந்த அளவுக்கு பிளவு இல்லை. ஆனா எஸ்சி கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸ் கிட்ட ரொம்ப இருக்கு. அதுவும் வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு விஜய்க்கு வருது. அதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து ஆண்கள் ஒரு 18ல இருந்து ஒரு 30 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்கள், அதுக்கு மேல ரொம்ப கம்மி தான் சொல்லலாம். அந்த ஆண்களுடைய ஓட்டும் விஜய்க்கு போகுது. இதுல பாத்தீங்கன்னா சிறுபான்மையினரோட ஓட்டு, பட்டியலினத்தினரை சேர்ந்த ஓட்டு, ஆன்டி மோடி ஓட்டு, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், அதே மாதிரி ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும்ங்கிற வாக்குகள், இது எல்லாம் விஜய்க்கு போறது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு நன்மையை கொடுக்கும். அதே சமயத்துல விஜயே தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள வந்துட்டா ஆன்டி மோடி ஓட்ஸ் கம்ப்ளீட்டா வந்து திமுக கிட்ட போகும். அதே மாதிரி வந்து கிறிஸ்டியன் ஓட்டு மீண்டும் திமுக கிட்ட போகும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து எஸ்சி ஓட்டு, பெரும்பான்மையான ஓட்டு வந்து திரும்பி விசிகா திமுக கூட்டணி போகும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் பொலிட்டிக்கல் மாற்றம்காக ஓட்டு போடுறாங்கிறவர்கள், அரசியல் மாற்றத்துக்காக ஓட்டு போடுறாங்கிறவங்க சீமானுக்கு போடுவாங்க. அதனால என்ன பொறுத்த மட்டும் Vijay inside NDA is a zero sum game. எப்படி கூட்டினாலும் அது ஜீரோ தான் வரும்.
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்தால் அவரால பிளவுபடுகிற வாக்குகள் திரும்பவும் டிஎம்கேக்கு பழையபடி போயிருங்கிறீங்க.
எஸ் எஸ்,
ஓகே, இப்ப சிறுபான்மையினர் வாக்குகளை அவர் பெருமளவு பிரிக்கிறார். அவர் வந்து பிஜேபியும் இருக்கக்கூடிய என்டிஏவுக்குள்ள வந்துட்டாங்கன்னா சிறுபான்மையினர் திரும்ப அத்தனை பேரும் அப்படியே டிஎம்கே பக்கம் போயிடுவாங்க.
எக்ஸாக்ட்லி.
இதே போல ஒவ்வொன்றும் நடக்கும். அதனால என்டிஏவுக்குள்ள அவர் வந்தால் என்டிஏவுக்கு லாபம் கிடையாது. ஆனால் விஜய் தனித்து நின்றால் என்டிஏவுக்கு லாபம்
கண்டிப்பாக, கண்டிப்பா.
அப்படின்னு சொல்லி. சரி, இப்ப விஜய் வெளியே இருந்தால் இந்த டிஎம்கே எதிர்ப்பு வாக்குகள் பிளவுபடும். இந்த என்டிஏவுக்கு கொஞ்சம் வரும், விஜய்க்கு கொஞ்சம் வரும். இப்ப அவரே என்டிஏவுக்குள்ள வந்தா டிஎம்கே எதிர்ப்பு வாக்குகள் முழுமையும் என்டிஏவுக்கு கிடைக்கும். அந்த விதத்துல என்டிஏவுக்கு லாபம் தானே?
சார், டிஎம்கேக்கு எதிர்வாக்குகள்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுல மைனாரிட்டி ஓட்ஸும் இருக்கு. அந்த மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து எப்பொழுதுமே திமுகவுக்கு தான் போச்சு. ஏன்னா நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். திருப்பூர்ல வந்து நான் வந்து 2023 ஒரு சர்வே கண்டக்ட் பண்ணும்போது ஒருத்தர்கிட்ட நான் கேட்பேன், திமுக ஆட்சி எப்படி இருக்கு? ஆட்சி நல்லா இல்ல. சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? சட்டம் ஒழுங்கு நல்லா இல்ல. அதிமுக எடப்பாடியாரோட ஆட்சியும் ஸ்டாலின் ஆட்சியும் நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா எது நல்லா இருக்கு? அந்த 4 வருஷம், இந்த 2 வருஷம், என்ன 2 வருஷம் ஜூலை மாசமும் ஆகஸ்ட் மாசமும் கண்டக்ட் பண்ண சர்வே. இல்ல இல்ல, அது எடப்பாடியாரோட ஆட்சி எவ்வளவு மேல்னு சொல்லலாம் அப்படிலாம் சொல்லிட்டு நான் கேட்பேன். அப்ப நீங்க வந்து இந்த வாட்டி உங்களுடைய வாக்கு அதிமுகவுக்கா இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கா? அதெல்லாம் கிடையாதுங்க, எங்களுக்கு அதிமுக திமுக மேல அதிருப்தி தான், கோவம் தான். ஏன்னா 1000 ரூபாய் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, எனக்கு வரல இன்னும், என் பேரை நான் இன்க்ளூட் பண்ண பார்த்தா கிடைக்கல. ஆனாலும் எங்களுக்கு பாதுகாப்பு கருதி நாங்க திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவோம், பாஜக அதிமுகவுக்கு போட மாட்டோம். ஒருவேளை அதிமுக தனியா வந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னா, அப்பதான் வந்து பிளவு ஏற்படக்கூடிய நிலைமையில இருந்தது. இல்லைங்க, எப்படி பார்த்தாலும் அதிமுக வந்து அம்மா இருந்த சமயம் வேற, அதுக்கப்புறம் பிஜேபியோட சேர்ந்துட்டாங்க. அவங்க பிஜேபி கூட ஒரு வாட்டி சேர்ந்துட்டாங்கன்னா எப்பவும் சேர்ந்த மாதிரிதான். அதனால நாங்க போட மாட்டோம், வேற யாராவது வந்தா பார்க்கலாம், சீமான் மேல எங்களுக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை வரல, அவரால் பண்ண முடியும். சோ அந்த வாக்குகள் குறிப்பிடத்தக்க வாக்குகள். அந்த வாக்குகள் திமுக மீது அதிருப்தி இருந்தா கூட அவங்க திமுக தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க சொல்றது கரெக்ட்.
இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதாவது
அவர் வந்து இவ்வளவு அதிருப்தி இருக்கிற நிலையிலையும் நாங்க கடைசியா திமுக தான் போடுவோம்னு சொன்னாரு. எதனால சொன்னார் அப்படி?
பாதுகாப்பு எங்களுக்கு திமுக இருந்து அது எங்களுக்கு அந்த மகளிருக்கு என்ன, கிறிஸ்துவர் அவரு, அவருடைய கடை டெய்லர் கடையில வந்து மேரி படம் மாட்டிருக்கு.
அதான் அவருக்கு என்ன பாதுகாப்பு? அவர் யாரு? அதான் முக்கியம், அதான் முக்கியம். நீங்க அதை சொல்லவே இல்லை, அதான் ரொம்ப முக்கியம்.
அதாவது இந்த மாதிரி பலரும் இருக்காங்க. இதெல்லாம் கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸ். அதாவது நம்ம 6% 7% நம்ம சொல்றோமே தவிர பாத்தீங்கன்னா கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸ் அதிகமா இருக்காங்க நம்பர். அதனால அவங்க எல்லாம் அதிருப்தி தான். அந்த அதிருப்தியிலையும் அவங்க போய் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுறாங்க.
இப்ப ஆக்சுவலா இப்ப அந்த மாதிரியான வாக்குகள் விஜய் வர்றதுனால உடைபடுகிறது, பிளவுபடுகிறதுங்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா,
இப்ப இதே இது விஜய் என்டிஏவுக்குள்ள வந்துட்டாரு, பிஜேபி இருக்கிற கூட்டணிக்குள்ள வந்துட்டாருன்னா திரும்ப இந்த ஓட்டுகள் அத்தனையும் டிஎம்கே பக்கம் போயிடும்.
Exactly exactly.
இல்ல, இன்னொன்னு நீங்க விஜயை பத்தி சொல்லிட்டு இருந்தப்போ சிறுபான்மையினர் வாக்குகளை அவர் பிரிப்பது தொடர்பா நிறைய பேசியிருக்கீங்க. ஆக்சுவலா நீங்க அது சம்பந்தமாக ஒரு சர்வே கூட கண்டக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ்
சென்னையும் அதன் சுற்றுப்புற பகுதிகளிலையும் சிறுபான்மையினர் ஓட்டை எந்த அளவுக்கு பிரிக்கிறார் அப்படின்னு.
எஸ் எஸ்,
அந்த ரொம்ப குறிப்பிடத்தக்க முக்கியமான தொகுதிகள் எதுன்னு சொல்ல முடியுமா? எந்த அளவுக்கு பிரிக்கிறாங்க இண்டிகேட் பண்றதுக்கு?
கண்டிப்பா சார், கண்டிப்பா. பொன்னேரி, அதற்கு பிறகு டி நகர், மயிலாப்பூர், விருகம்பாக்கம், அண்ணா நகர், பல்லாவரம், தாம்பரம், வேளச்சேரி போன்ற தொகுதிகளில் 40% அதிகமாகவே சிறுபான்மையினருடைய வாக்குகளை 40% மேல விஜய் வாங்குறார். ஈவன் துறைமுகத்தை கூட சொல்லலாம், ஓரளவுக்கு 1000 விளக்குல கூட சொல்லலாம்.
அதாவது இதனுடைய பொருள் என்னன்னா, இப்போ விஜய் வந்து இந்த 40% பிரிக்காமல் போயிருந்தால் இந்த ஓட்டு அத்தனை டிஎம்கேக்கு டோட்டலா போயிருக்க வேண்டிய ஓட்டு.
எக்ஸாக்ட்லி. அதாவது 100 வாக்குகள்ல டி நகர்ல 57 வாக்குகளை யார் வாங்குறாரு? விஜய் வாங்குறாரு. விஜய் வாங்குறாரு.
சரி, 1000 விளக்குல எப்படி இருக்கு? முஸ்லிம்ஸ் அதிகமா இருக்கிற இடம்,
1000 விளக்குல ஒரு 35% வாக்குகளை விஜய் வாங்குறாரு.
அதுவே பெரிய விஷயமாச்சே.
பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
டிஎம்கே எவ்வளவு வாங்குதாங்க?
அப்படின்னா பாத்துக்கோங்க, ஒரு 50% வாங்குறாங்க.
ஓ, அப்படின்னா முஸ்லிம்கள் மத்தியிலையும், அப்படின்னா விஜய் மூலமா முஸ்லிம்கள் மத்தியிலையும் ஒரு ஸ்பிளிட் இருக்கா?
ஏன்னா அதிமுக வந்து ரொம்ப கம்மி தான்.
ஏன்னா 1000 விளக்குல 35% வாங்குறாருன்னா சும்மா இல்லையே.
முஸ்லிம் மகளிர்,
Very good. Okay okay okay.
முஸ்லிம் மகளிர். அதாவது அன்னைக்கு election voting day result day அன்னைக்கு ஒரு பெரிய ஷாக் சர்ப்ரைசிங் இருக்கும் சார். ஏன்னா விஜய்க்கு வந்து என்ன, அரசியல் எல்லாருக்கும் நான் சொல்றேன், விஜய்க்கு புரிய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், 18% தமிழக மக்கள் கேண்டிடேட்டை பார்த்து ஓட்டு போடுறாங்க. அந்த இடத்துல மட்டும்தான் விஜய்க்கு ஒரு டிராபேக் இருக்கு. ஏன்னா இது வந்து நான் சொல்ல, உங்களுக்கே தெரியும், சிஎஸ்டிஎஸ் டேட்டா வந்து டேட்டா எப்பவுமே நம்ம அந்த டேட்டா வந்து நம்ம வந்து ஃபிளாலெஸ்ஸா தான் இருக்கும் அந்த டேட்டா.
ஆமா.
அந்த டேட்டா படி கட்சியை பார்த்து ஓட்டு போடுறவங்க 53.3%, கேண்டிடேட்டை பார்த்து ஓட்டு போடுறவங்க 17.8%, முதலமைச்சர் யாருன்னு பார்த்து ஓட்டு போடுறது 17%. இதுதான் தமிழகத்தினுடைய நிலைமை. இது ஒரு முக்கியமான டேட்டா. இன்னொரு முக்கியமான டேட்டா, 34% மக்கள் தமிழகத்துல எலெக்ஷன் டே அன்னிக்கோ இல்ல ஒரு 2-3 நாள் முன்னாடியோ தான் முடிவு பண்றாங்க யாருக்கு ஓட்டு போட்டணும்னு. இது என்னன்னு உங்களுக்கு தெரியும், என்ன காரணம்னு.
ஓ, எஸ் எஸ், விட்டமின் பா விளையாட்டு.
ஆமா ஆமா. சோ இந்த ரெண்டு டேட்டாவையும் வச்சு அனைத்து அரசியல் கட்சிகளும் காய்களை நகர்த்தும், இன்க்ளூடிங் தவெக.
சூப்பர். ஓகே,
இது வந்து அதிமுகவுக்கும் முக்கியம், பாரதிய ஜனதா கட்சிக்கும் முக்கியம். ஏன்னா திமுகவில் இருக்கிற கேண்டிடேட்லாம் பவர்ஃபுல் கேண்டிடேட், அது நமக்கு தெரியும். அதிமுக பாஜக பர்டிகுலர்லி, ஏன்னா அதிமுக கூட முன்னாள் எம்எல்ஏ எல்லாம் இருக்காங்க, எம்பி இருக்காங்க, எல்லாம் வந்து அங்க வேலை செஞ்சவங்க. பாரதிய ஜனதா கட்சி ஏதோ அவனுக்கு ஃபேவர் பண்ணணும் இவனுக்கு ஃபேவர் பண்ணணும்னு டிக்கெட்டை கொடுத்தாங்கன்னா நடக்காது. கொடுக்கிற டிக்கெட் அனைவருமே அங்க உங்க கேண்டிடேட் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் ஜெயிக்க முடியும். ஏன்னா 18%, மீண்டும் சொல்றேன், 18% மக்கள் யார் என்னுடைய எம்எல்ஏ அப்படிங்கிறத பார்த்து ஓட்டு போடுறாங்க. இது தவிர இன்னொரு விஷயம் பார்க்கணும் சார். இன்னைக்கு அதிமுக கூட்டணிக்கு யார் பெரும்பாலும் வாக்களிக்கிறாங்க? 40-45 வயதுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஆண்கள். இன்ஃபேக்ட் 45% உடைய ஆண்கள் வாக்குகளை அதிமுக பெறுது. ஆனா கொஞ்சம் யோசிக்கக்கூடியவர்கள், இந்த ஆட்சி நல்ல ஆட்சியா, இந்த ஆட்சியில என்ன நமக்கு வந்திருக்கு, ஆனா இந்த ஆட்சியில நம்ம என்ன எழுந்திருக்கோம். ஏன்னா எலக்ட்ரிசிட்டி பில் ஒண்ணு வச்சுக்கோங்க, மாதந்தோறும் எலக்ட்ரிசிட்டி பில் எடுக்கிறேன்னு சொன்னவங்க இன்னும் 2 மாதத்துக்கு ஒரு முறை தான் எலக்ட்ரிசிட்டி பில் எடுக்கிறாங்க. அதாவது எந்த அளவுக்கு வரிகள்லாம் அதிகமா இருக்குங்கிறத பார்க்கணும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பார்க்கணும்.
மின்கட்டணம் எவ்வளவோ கூடியிருக்கு, 100%, 150% ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் கூடியிருக்கு, இதெல்லாம் நிறைய இருக்கு.
ஆமா, கூடி இருக்கு. இதெல்லாம் யோசிக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க யோசிச்சு முடிவெடுக்கக்கூடியவர்கள் அதிமுகவை நோக்கி போறாங்க. அதே மாதிரி இன்னொரு வாட்டி யோசிக்கிறாங்க,
அவங்க எல்லாம் பெரும்பாலும் கிரகஸ்தர்கள், 40 வயசுக்கு மேற்பட்டவங்க.
40 வயசுக்கு மேற்பட்டவர்கள், 40 வயசுக்கு மேற்பட்டவர்கள் யோசிச்சு நமக்கு இந்த ஆட்சி நல்லா இல்ல.
ஓகே
அதே மாதிரி சும்மா சும்மா சில பேர்லாம் என்கிட்ட சொல்ல சொன்னாங்க, ஏன்னா எதுக்கெடுத்தாலும் நீங்க வந்து சும்மா ஒன்றிய அரசு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த மத்திய அரசை வந்து குற்றம் சாட்டினா அவங்க கிட்ட இருந்து என்ன வாங்கணும் எப்படி வாங்கணும்னு பார்க்காம அவங்க வஞ்சிக்கிறாங்க, அவங்க வஞ்சிக்கிறாங்க, அவங்க வஞ்சிக்கிறாங்க, இதுக்கு அவங்கள எலெக்ட் பண்ணணும்ன்றாங்க. யோசிக்க கூடியவர்கள்,
ஓகே.
யோசிக்காதவங்க தான் அங்க போறாங்க. அதனால அதாவது அதிமுக பாஜக பண்ண வேண்டிய வேலை அவங்களுடைய பிரச்சாரத்தை அவங்களுடைய கட்டமைப்பை அவங்க கரெக்டா எடுத்துட்டு போய் அவங்க கூட்டணியில யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ 2021 2019 அவங்கள வச்சுட்டு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணா, ஏன்னா விஜய் பண்ண வேண்டிய வேலையை விஜய் பண்ணுவார், நீங்க பண்ண வேண்டிய வேலை நீங்க.
விஜய பண்ண வேண்டியது விஜய பண்ணுவார்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒண்ணு எனக்கு நினைவுக்கு வருது. என்னன்னா, விஜய் தலைமையில கூட்டணியில அவங்க செயற்குழு முடிவெடுத்திருக்கிறது, தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயற்குழு கூட்டத்துல முடிவு பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறப்போ அவர்கள் விஜயோட தலைமையில கூட்டணின்னா கூட்டணிக்கான கட்சி எங்க இருந்து வரும்? டிஎம்கே கூட்டணியில இருந்தா அவங்க பேத்து கொண்டு வர முடியும்.
ஆமா
வேற பெருசா சாய்ஸ் இல்ல. அப்படின்னா டிஎம்கே கூட்டணியை உடைக்கிற வேலையை விஜய பார்ப்பார், அவர் வேலையை அவர் பார்ப்பார்.
ஆமா,
ஓகே, டிஎம்கே கூட்டணியில இருந்து ஒரு கட்சி ரெண்டு கட்சி வெளியில வந்தாலே டிஎம்கே கூட்டணி மிகப்பெரிய சரிவை நோக்கி போகும்.
எக்ஸாக்ட்லி.
இப்போ ஒரு உதாரணம் கேட்கிறேன், நீங்க வந்து செஃபாலஜிஸ்ட் அப்படிங்கறதுனால கேட்கிறேன்.
டிஎம்கே கூட்டணியிலிருந்து 2 கட்சி வெளியே வந்தது அப்படின்னாலே எவ்வளவு பெரிய வாக்கு இழப்பை டிஎம்கே சந்திக்கும்?
சார் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் சார். காங்கிரஸ் கட்சிக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல 4ல இருந்து 5% தான் வாக்கு இருக்கிறத நம்ம நம்புறோம். அதுதான் உண்மையும். தொடர்ந்து 2014 அதான் வந்துட்டு இருக்கு.
அதாவது 2014 அவங்க தனிச்சு போட்டிட்டாங்க. அப்போ காங்கிரஸ் பெற்ற வாக்குகள் வந்து 4.37%.
ஆமா ஆமா, Exactly exactly, அதுதான் இருக்கும்.
okay,
ஆனா காங்கிரஸ் கட்சி ஒண்ணு மட்டும் வெளில வந்தா 11ல இருந்து 12% வாக்குகளை இழப்பாங்க திமுக கூட்டணி.
எப்படிங்க காங்கிரஸ்க்கு இருக்கிறதே 4-4.5%, ஆனா வெளியில வந்து அதோட எஃபெக்ட் 11%ங்கிறீங்க, அது எப்படி?
ஆமா சார், அப்படியே மைனாரிட்டி ஷிஃப்ட் ஆயிடுவாங்க சார். கொஞ்சம் யோசிக்க கூடியவர்கள் கூட, அதாவது யோசிச்சு ஓகே, இப்ப காங்கிரஸ், ஏன்னா காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு அக்சலரேட்டர், அது தானா ஓட்ட முடியாது. அது தானா ஓடினா அதுக்கு வெயிட்டேஜ் கிடையாது. அது ஒரு இன்ஜின், அதுக்கு பவர் கிடையாது. ஆனா அந்த இன்ஜின் 100 இன்ஜினோட சேர்ந்தா அந்த மேல போற இன்ஜினுக்கு இது வந்து பவர் ஜாஸ்தி கொடுக்கும். இது காங்கிரஸ்காரர்களுக்கே தெரியாது. தானா ஓடினா 20 கிலோமீட்டர் தான்.
அதாவது இது மாதிரி பெட்ரோல் மாதிரி, பெட்ரோல் தானா வண்டியை ஓட்டாது, ஆனா ஒரு ஒழுங்கா ஒரு காருக்குள்ள அந்த பெட்ரோலை போட்டா வண்டி ஓடும், அதோட சேர்ந்து அதுவும் மூவ் ஆகும்.
ஆமா,
அது மாதிரி.
Exactly exactly exactly. ஏன்னா சிறுபான்மையினர் என்ன நினைப்பாங்கன்னா, காங்கிரஸா சார், ராகுல் காந்திக்கு தமிழ்நாட்டுல நல்ல பேர் இருக்கு சார்.
ஓகே,
நம்ம உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயம். எப்படி ஆன்டி மோடி எஃபெக்ட் இருக்கோ ராகுல் காந்திக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு.
ஆமா, உண்மை.
அதே மாதிரி ராகுல் காந்தி வந்து அந்த காந்தி ஃபேமிலி பேர அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம் வந்து தமிழ்நாடு, தமிழ்நாடு அதிகமான.
ப்ரோ ராகுல் எஃபெக்ட் ரொம்ப அதிகமாவே உண்டு. ப்ரோ ராகுல்.
சோ ராகுல் காந்தி அவர் ஒரு கேண்டிடேட் என்டார்ஸ் பண்றாரு அப்படின்னாலே அதுக்கு பவர் கூடும். இது காங்கிரஸ் வந்து சோல் சர்ச்சிங் பண்ண வேண்டிய டைம். நம்ம எந்த எந்த இடத்துல போனோம்னா, ஏன்னா காங்கிரஸ்காரங்க கிட்ட இருந்து நான் பேசும்போது கூட சொன்னேன், நான் ட்வீட்டும் போட்டேன். அதாவது ஒரே கல்ல 3 மாங்காய் அடிக்கணும்னா, ஒண்ணு தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்துல எவ்வளவு 59 வருஷம் கழிச்சு நினைக்கிறேன், 67 தான் ஆட்சிக்கு இருந்தாங்க, அதுக்கப்புறம் இல்ல.
ஆமா.
இன்னைக்கு விஜய் வந்து ஆட்சி அதிகாரத்தை இடம் கொடுக்கறதுக்கு தயாராயிட்டாரு. திமுக என்னைக்குமே தயாரா கிடையாது. மாநிலத்தில் சுயாட்சி தான் சொல்லிட்டு இருப்பாங்க. இரண்டாவது பாண்டிச்சேரியிலையும் எஃபெக்ட் இருக்கும். மூணாவது கேரளால ஒரு 3% வாக்குகளை பெறக்கூடிய இடத்துல விஜய் கேம்பெயின் பண்ணாருன்னா வந்துரும். ஒரே கல்ல 3 மாங்கா அடிக்கலாம். ஆனா அதுக்கு ராகுல் காந்தி தயாரா இருக்கணுமே, அவருக்கு புரிய வைக்கணுமே. அவரை புரிய வைக்க முடியுமாங்கிறதான் சந்தேகத்துல இருக்காங்க.
எஸ், கேரளால நீங்க சொன்ன ரொம்ப முக்கியமான விஷயம். கேரளால இன்னைக்கு மலையாளம் ஆக்டர்ஸ் அளவுக்கு ஈக்குவலா ஹைலி பாப்புலர் வந்து விஜய் தான்.
கண்டிப்பா
விஜய் வந்து ஒருவேளை காங்கிரஸ் கூட்டணியோட வர்றாரு, இல்லாட்டி காங்கிரஸ் விஜயோட ஒட்டி கொள்ளுகிறதுனா அவருடைய பெனிஃபிட்ஸ் அவங்க கேரளால அதிகமா அறுவடை செய்வாங்க.
Exactly exactly.
ஏற்கனவே அங்க அவங்களுக்கு ஒரு ஸ்டேக் உண்டு. அதோட விஜய்ங்கிறது இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்றப்போ ஒரு 3% வரைக்கும் உதவினால் திட்டவட்டமா அவங்க ஆட்சியை கைப்பற்றிடுவாங்க.
விஜய் கிடையாது, ஜோசப் விஜய்.
Joseph Vijay. S,
ஏன்னா அதுலதான் இருக்கு. மேல நார்தர்ன் கேரளால உங்களுக்கு முஸ்லிம் ஓட்டு வந்து காங்கிரஸ் பக்கம் வருது. சதர்ன் அண்ட் சென்ட்ரல் கேரளால ஓரளவுக்கு கிறிஸ்துவ வாக்குகள் ஜோசப் விஜய்னால வந்ததுன்னா காங்கிரஸ் யூடிஎஃப் கூட்டணிக்கு பெரும்பான்மையான லாபம் கிடைக்கும்.
காங்கிரஸ் விஜய கொண்டு வரணும், இல்லாட்டி விஜயோட ஒட்டணும் அப்படின்னு சொல்லி முயற்சி மேற்கொள்ளுகிறதா
சிலர் காங்கிரஸ் இருக்கக்கூடிய சிலர் வந்து எங்கிட்ட தனிப்பட்ட முறையில சொல்லியிருக்காங்க, நாங்க ட்ரை பண்ணுவோம், முக்கிய தலைவர்கள் வந்து நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், ராகுல் காந்தி கிட்ட அப்பாயின்மெண்ட் கூட கேட்டிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க.
சில முக்கிய தலைவர்கள்?
ஆனா அதே சமயத்துல தமிழகத்துல வந்து காங்கிரஸ் கட்சி ரெண்டு கட்சி ரெண்டு பிளவு இருக்கு சார். ஒண்ணு வந்து அண்ணா அறிவாலயத்திலேயே ஒரு ரூம் போட்டு கிளையா நடத்தக்கூடிய காங்கிரஸ், திராவிட காங்கிரஸ். இன்னொன்னு தமிழக இந்திய தேசிய காங்கிரஸ். ரெண்டா இருக்கு. இந்த திராவிட காங்கிரஸ் வந்து என்னைக்குமே திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு போறதுக்கு இஷ்டப்படவே மாட்டாங்க. அதுவும் ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம்னா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு வேணுங்கிறதுக்கு நடக்குது, வர வேண்டியது வருது. அதனால இந்த 20 எம்எல்ஏ சீட் வச்சு ஓட்டிடலாம்னு நினைப்பாங்க. ஆனா இன்னொரு சில தலைவர்கள்லாம் இல்ல இல்ல, நமக்கு வந்து இது ஒரு பயங்கரமான வாய்ப்பு, இந்த வாய்ப்பை நம்ம நழுவக்கூடாது. இப்ப கேரள கன்னியாகுமரி ஒரு மாவட்டத்தை யோசிச்சு பாருங்க சார். கன்னியாகுமரி ஒரு மாவட்டத்துல காங்கிரஸும் விஜயும் சேர்ந்தா திமுக காணாம போயிடும், டெபாசிட் கூட கிடைக்காது எங்கேயுமே. 6க்கு 6ல போயிடும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க நீங்க. திருநெல்வேலியில நான் சொன்ன நாடார் கிறிஸ்டியன்ஸ் வந்து
பட் இதே எஃபெக்ட் என்டிஏவோட விஜய் சேர்ந்தால் வராது.
வரவே வராது, வரவே
ஏன்னா பிஜேபி இருக்கிற என்டிஏவுக்குள்ள விஜய் வந்தார்னா விஜயை விட்டு சிறுபான்மையா வெளியில போயிருவாங்கிறீங்க, டிஎம்கேக்கு திரும்ப போயிருவாங்க.
கம்ப்ளீட்டா வெளில போயிடுவாங்க. இன்ஃபேக்ட் விஜய்க்கு எக்ஸிஸ்டன்ட் சார் ஒரு விஷயம் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க சார் அதிமுக காங்கிரஸ் இருக்க தலைவர். விஜய் என்டிஏ குள்ள வந்தார்னா அவருக்கு எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ் வந்துடும்,
அதான் விஜய்க்கே எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ் வந்துருங்க.
எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ் வந்துடும். விஜயே ஒருத்தர் கிட்ட சொல்லியிருக்காரு, நான் ஏன் சார் போய் கூட்டணியில போய் சேரணும் ஜூனியர் பார்ட்னரா, விஜயகாந்துக்கு ஆனந்தன் எனக்கு ஆயிடணுமா முதல் எலெக்ஷன்லயே, நான் 40 எம்எல்ஏ எடுத்துக்கிறேன், அந்த 40 எம்எல்ஏ 35 எம்எல்ஏ அமித்ஷா வந்து ஏதோ ஒரு குரல் கொடுப்பாரு, இங்க இருக்கிற ஒரு பொட்டியை காமிப்பாரு, இவங்க 35 பேரும் ஓடி போயிடுவாங்க, ஏன்னா தனி ரோட்டை விட்டுருவாங்க நடு ரோட்ல. அந்த எண்ணம் அவருக்கு இருக்குல்ல, அவருக்கு அரசியல்ல எந்த அளவுக்கு அறிவு இருக்குன்னு தெரியாது, இதெல்லாம் வந்து இருக்கு. ஏன்னா சார் விஜய் உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் இந்த எலெக்ஷன் 45% எலெக்ஷன் கிடையாது. எந்த கூட்டணியுமே 45% எடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, எடுக்கவும் எடுக்காது, எடுக்கவும் முடியாது.
அப்படின்னா 35 to 40% வந்தாலே ஒரு கட்சி ஆட்சி அமைச்சிருமா?
33 to 37% தான் சார் இந்த எலெக்ஷன்.
ஏன்னா பிரதானமா மும்முனை போட்டியில அப்படித்தான் சாத்தியம்.
ஆமா, இந்த எலெக்ஷன்ல 33ல இருந்து 37% வாங்கினா வெற்றி உறுதி.
ஓகே, இதுக்கு மத்தியில இப்ப வானூர்ல பிரச்சாரத்தின் போது எடப்பாடி பழனிசாமி முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு இருக்கிறார். நீங்க வந்து ஏடிஎம்கேக்கு வாக்களித்திருந்தால் 1500 ரூபாய் மகளிர் உரிமை தொகையா கிடைச்சிருக்கும். எங்களுக்கு வாக்களிக்காதனால நீங்க 1500 ரூபாயை தவற விட்டு விட்டீங்க. மிக விரைவிலேயே முக்கியமான அறிவிப்பை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார்.
2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திமுகவின் சார்பாக அறிக்கை வெளியிட்டோம். எல்லா குடும்ப அட்டைக்கும் மாதந்தோறும் 1500 ரூபாய் கொடுப்புன்னு சொன்னோம். 1500 ரூபாய் நான் கொடுப்பேன்னு சொன்னோம். எவ்வளவு மாசம் 1500 ரூபாய் கொடுக்கறோம். ஆனா நீங்க 1000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டுட்டீங்க, 1500 ரூபாய் விட்டுட்டீங்க. ஆனா இப்போ சொல்றோம், அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தா உங்கள் மன நிறைவு பெறுகின்ற வரை, ஏழை மன நிறைவு பெறுகின்ற வரை, பெண்கள் மன நிறைவு பெறுகின்ற வரை நிச்சயமா வழங்குவோம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சோ மகளிர் உரிமை தொகையாக 1500 அல்லது அதற்கு மேலேயோ தருவதற்கு அதிமுக தயாராக இருக்கிறது அப்படிங்கிற அறிவிப்பை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை எப்படி பார்க்க?
சார், இது மிக முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட். இந்த அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் பத்தாது. அவங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 27 மாசம் கொடுக்கல. இன்ஃபேக்ட் CV Shanmugam நினைக்கிறேன், யாருன்னு தெரியல. 28வது மாசம் ஒரு 1000 ரூபாய் கொடுக்கும்போது சொல்ற, 1000 ரூபாய் கொடுக்காதீங்க, 28,000 ரூபாய் ஒவ்வொரு அக்கௌண்ட்லயும் போடுங்க. ஏன்னா நீங்க 27 மாசம் கொடுக்காம இருந்தீங்க. ஏன்னா அதே மாதிரி எடப்பாடியார் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கக்கூடிய விஷயம் நான் சொல்றேன் இங்க உங்க காணொலியில. மகாராஷ்டிரால அனௌன்ஸ் பண்ண அடுத்த மாசமே பணத்தை கொடுத்தாச்சு. மத்திய பிரதேஷ்ல இந்த நாள்ல இருந்து கொடுக்க போறோம்னு சொன்னே கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. அதே மாதிரி டெல்லியில ஆட்சிக்கு வந்தோடனே கொடுக்குறேன்னு நாங்க விமன்ஸ் டே மார்ச் 7th March 8th women's day அன்னைக்கு கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. எடப்பாடியார் என்ன சொல்லணும்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கெங்கெல்லாம் ஆட்சியில இருக்கோ அங்க கூட்டணி ஆட்சியா இருந்தாலும் சரி, தனித்து பாஜக ஆட்சியா இருந்தாலும் சரி, நாங்க கொடுத்த வாக்குறுதியை இம்மீடியட்டா நிறைவேற்றினோம். இவங்கள மாதிரி லோக்சபா எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி 28 மாசம் தள்ளி போட்டு 27 மாசம் தள்ளி போட்டு நாங்க கொடுக்கல. நாங்க ஆட்சிக்கு வந்து அடுத்த மாதமே இனிஷியேட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னா இது ஒரு கேம் சேஞ்சரா அமையும்.
எஸ், அதோட மட்டும் இல்ல, இப்போ ஏற்கனவே டிஎம்கே இந்த நீட்டை ஒழிப்போம் சொன்னாங்க, இந்த ரகசியம் எங்களுக்கு தானே தெரியும், நாங்க இன்னைக்கு வரைக்கும் ஒழிக்கலையே.
இல்ல, ஒழிக்கல ஒழிக்கல ஒழிக்கல
இதே போல பெண்டிங்ல எவ்வளவோ விஷயம் இருக்கு, பெண்டிங்ல நிறைய விஷயங்கள் இருக்கு.
sir. Petrol diesel price, பெட்ரோல் டீசல் 100 ரூபாய் சிலிண்டருக்கு மானியம். நீங்க என்னென்னலாம் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தீங்க நீங்க?
அதாவது 100 ரூபாய் பெட்ரோல் டீசல் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் டெல்லியில 2 முறை குறைச்சிருச்சு.
கரெக்ட். ம்
அதே சமயத்துல அனைத்து பாஜக ஆளும் மாநிலத்திலையும் குறைச்சாங்க. ஆனா இன்ஃபேக்ட் நான் ஒரு சீக்ரெட் சொல்றேன் சார், ராகுல் காந்தி கொஞ்சம் மூளையோட செயல்பட்டு இருந்தா 2022 உத்தரப்பிரதேச தேர்தலுக்கு முன்னாடி அவர் டெல்லியில உட்கார்ந்து அனௌன்ஸ் பண்ணி, நான் காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள்ல 5 ரூபாய் பெட்ரோலுக்கும் 3 ரூபாய் டீசலுக்கும் குறைக்கிறேன்னு சொல்லியிருந்தாருன்னா ஆட்சிக்கே வந்திருக்கலாம் சார் 2024.
ம்
அவர் பண்ண தவறி விட்டார்.
ம்
அதை நரேந்திர மோடியும் நிர்மலா சீதாராமனும் பண்ணாங்க.
ஓகே.
அதே நிறைய விஷயம் பேசணும் சார். அதே மாதிரி 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து வரி சலுகை கொடுத்தத இது வரைக்கும் வந்து பாஜகலையும் சரி அதிமுகலையும் சரி பெரிய சரியா பேசல. ஏன்னா எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, அது ஃபேமிலி வந்து பெரம்பலூர்ல இருக்கும், பையன் பெங்களூர்ல ஒர்க் பண்ணுவான். ஃபேமிலி வந்து திருச்சியில இருக்கும், பையன் வந்து ஹைதராபாத்ல ஒர்க் பண்ணுவான். அவங்க எல்லாம் 12 லட்சம் ரூபாயில வரியில வந்து அந்த ரிபேட் வந்ததுனால அவங்களுக்கு எல்லாம் லாபம் வந்தது குடும்பத்துக்கெல்லாம். இந்த விஷயத்தெல்லாம் மக்கள் கிட்ட கொண்டு போய் எடுத்துட்டு போகணும் சார்.
12 லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமான வரி கட்ட தேவையில்லைங்கிறது ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டாரிக் அனௌன்ஸ்மெண்ட்.
ஆமா,
ஆனா இத மக்கள்கிட்ட ரொம்ப சாதாரண ஒரு செய்திய மாதிரி அப்படியே விட்டாங்க. அதுக்கு மேல இது மேலெடுத்து கொண்டு போக வேண்டியது பிஜேபி வேலை.
அவ்வளவுதான். எக்ஸாக்ட்லி.
நிர்மலா சீதாராமன் அவங்க கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணது பெரிய அளவுல மக்கள்கிட்டயே கொண்டு போய் சேர்க்கல.
சார் தப்பா நினைக்காதீங்க, நான் சொல்றேன்.
இதைத்தான் நம்ம இந்த டெல்லி எலெக்ஷன் அப்பவும் சரி மத்த எலெக்ஷன் புலம்பிக்கிட்டே இருந்தோம்.
ஆமா
அப்புறம் சொல்லி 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 பல விஷயங்கள் நடந்தது.
ஆமா, இப்ப
நல்ல வேளை இன்னும் இங்க தேர்தலுக்கு ஒரு 8 மாசம் இருக்கு. நம் சொல்லி சொல்லி பல நல்ல விஷயம் நடக்கும்னு நம்பலாம்.
அதான் அந்த நம்பிக்கையில தான் இருக்கும். ஏன்னா நியூ எஜுகேஷன் பாலிசி, மூன்றாவது மொழி, இதை பத்தி எல்லாம் பேச வேண்டிய அவசியமே கிடையாது தமிழ்நாட்டுல. அது எலெக்ஷன் இயர்ல.
தேவையில்லாம தேவேந்திர பட்னவிஸ் தேவையில்லாம அதுல கைய வச்சு எவ்வளவு தூரம் பேக் ஃபயர் ஆச்சு.
ஆமா
இப்போ ஜேவிசி இதுக்கு மத்தியில வர்ற 27, 28 பிரதமர் தமிழகம் வருகிறார்.
ஆமா.
அரியலூர், கங்கை கொண்ட சோழபுரம் இந்த ஊர்கள்ல அவர் பேச இருக்கிறார். இதுல கூடுதலா வந்திருக்க தகவல் என்ன அப்படின்னா, மோடியுடன் எடப்பாடி பழனிசாமியும் அந்த மேடையில் இருப்பார் அப்படின்னு. அதாவது நீங்க அடிக்கடி சொல்லிட்டே வருவீங்க, ஒருங்கிணைந்து சேர்ந்து செயல்படணும், இந்த என்டிஏ தலைவர்கள் ஒரே மேடையில் தோன்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற இந்த சுற்றுப்பயணத்தை தொடங்கி வைத்த போது நயினார் நாகேந்திரன் கூட போயிருந்தார், எல் முருகன் இருந்தார், வானதி சீனிவாசன், சுதாகர் ரெட்டி, அரவிந்த் மேனன் இவர்கள் எல்லோருமே போயிருந்தார்கள். இப்போ மோடியினுடைய அந்த மேடையில எடப்பாடி பழனிசாமியும் இருப்பார் அப்படின்னு தகவல்கள் வருகின்றன. இந்த முன்னெடுப்பு பற்றி என்ன நினைக்கிறீங்க
சார்? இது ரொம்ப முக்கியமான முன்னெடுப்பு. அதாவது நீங்களே சொன்னீங்க, நான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன்னு. ஏன்னா எதிரணியில வந்து ரொம்ப கூட்டா செயல்படும் போது இந்த சைடும் கூட்டா செயல்படணும். அதாவது புத்தக வெளியீடு விழா, அதே மாதிரி வந்து லோக்கல்ல வந்து திருமணங்கள், விழாக்கள், இந்த மாதிரி வந்து பிரதம மந்திரி வந்து பங்கேற்கிறது, இதெல்லாம் வந்து சேர்ந்து இருந்தாதான் ஒன்றிணைந்து பயணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தோற்றம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க ஒன்றிணைந்து பயணிக்கிறீங்க, ஆனா அந்த தோற்றத்தை உருவாக்குறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது மோடிஜியும் எடப்பாடியாரும் ஒரே இட மேடையில இருந்தாருன்னா அந்த மெசேஜ் கன்வே பண்றதே வேற லெவல்ல மெசேஜ் கன்வே பண்ணும். ஏன்னா ஆன்டி மோடி ஓட்ஸ் இருக்கு, அதே மாதிரி ப்ரோ மோடி ஓட்டு இருக்கு. அந்த ப்ரோ மோடி ஓட்டை நீங்க அறுவடை பண்ணணும்ல, அது 20% இருக்கட்டும், 22% இருக்கட்டும், 25% இருக்கட்டும், 18% இருக்கட்டும், அதை பத்தி நான் கவலைப்படல. அந்த ஓட்டை நீங்க அறுவடை பண்ணணும். அந்த ஓட்டு அதிமுகவுக்கு வேணும், அந்த கூட்டணி கட்சிகளுக்கு வேணும். அதுக்கு என்னென்ன பண்ணணும், எஃபர்ட் பண்ணணும் அப்படிங்கறத பார்க்கணும். ஏன்னா இங்கேயே உட்கார்ந்துகிட்டு அந்த ஓட்டு அதிமுகவுக்கு போக கூடாதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி நடந்தால் அது அதிமுகவுக்குள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி தான் நஷ்டம். அதை நம்ம நிறுத்த வேண்டிய கட்டாயத்தில்.
அப்புறம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தகவலை சொல்லியிருக்கீங்க. ஸோ JVC இவ்வளவு நேரம் வந்திருந்து அரிய நிறைய தகவல்களை தந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
நன்றி சார், வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.